ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை பாசுர வைபவத்தில் இன்று திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு டுவெண்ட்டி ஃபோர். முதலில் நாம் திருப்பாவை தனியன்களை சேவிக்கலாம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுப்த முத்போத்ய கிருஷ்ணம் பரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்த மத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகிலித்தம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடே நீ வேங்கடவர் கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நான்கு. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகமளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்றையாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த இருபத்தி நாலாவது பாசுரத்திற்கான விளக்கம். பெரியாழ்வாரின் திருமகள் ஆதலால் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரினுடைய லட்சியம் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்வதே. சீதா பிராட்டி தண்டகாரண்யத்து ரிஷிகள் பெரியாழ்வார் போல ஆண்டாளும் அவள் தோழிகளும் எம்பெருமான் நடையழகை கண்டதும் மங்களாசாசனம் செய்தார்கள். மேலும் இப்படிப்பட்ட மிருதுவான திருவடிகளை உடைய எம்பெருமானை நடக்க வைத்து விட்டோமே என்று வருந்தினார்கள். போற்றி என்பது பல்லாண்டு வாழ்க என்று சொல்லுவதாக மங்களாசாசனத்தை குறிக்கும். அதுவே இந்த பாசுரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முற்காலத்தில் தேவர்களுக்காக இந்த உலகங்களை அளந்தருளியவனே, உன்னுடைய திருவடிகள் போற்றி. ராவணனின் இருப்பிடமான அழகிய இலங்கையை சென்றடைந்து அதை அழித்தவனே, உன்னுடைய பலம் போற்றி. வண்டி சக்கரத்தில் இருந்த சகடாசூரனின் அழியும்படி உதைத்தவனே, உன்னுடைய புகழ் போற்றி. கன்றின் வடிவில் வந்த வத்சாசூரனை எரித்தடியாக கொண்டு எரிந்து விளாம்பழ வடிவில் வந்த கபித்தாசூரன் என்ற அசூரனை வீழ்த்தியவனே, உன்னுடைய திருவடிகள் போற்றி. கோவர்தன மலையை குடையாக பிடித்தவனே, உன்னுடைய கல்யாண குணங்கள் போற்றி. எதிரிகளை ஜெயித்து அந்த பகைவர்களை அழிக்கும் உன் கையில் இருக்கும் வேல் போற்றி. இப்படி பலமுறை மங்களாசாசனம் செய்து கொண்டு உன்னுடைய வீரத்தையே புகழ்ந்து கைங்கரியத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் இங்கே வந்துள்ளோம். எனவே இப்படி உன் வீர செயல்களை புகழ்ந்து மார்கழி நோன்பின் பறை என்ற அந்த பலனை பெறுவதற்காக இன்று நாங்கள் வந்திருப்பதால் எங்களிடம் இரக்கம் காட்டி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகள் மற்றும் சொல்லுக்கான பொருள். அன்றே உலகம் அளந்தாய் அடி போற்றி என்ற வார்த்தைகளுக்கான பொருள். திருப்பாவையில் மிக சிறந்த மங்களாசாசன வாழ்த்து பாசுரம் இந்த இருபத்தி நாலாவது பாசுரமாகும்.
தந்தை பெரியாழ்வாரை ஒட்டி எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறார் ஸ்ரீ ஆண்டாள். திருவாய்ப்பாடியில் வாழும் பெண்களின் விண்ணப்பத்தை ஏற்று கண்ணனும் படுக்கையை விட்டு எழுந்து அவர்கள் இருக்கும் இடம் நாடி வருகின்றான். அவன் வடிவழகும் நடையழகும் கொண்டு நடைப்பயின்று வரும்பொழுது இவர்கள் எந்த காரணத்திற்காக கண்ணனை நாடி வந்தார்களோ அந்த காரணத்தையே மறந்து போய்விடுகின்றார்கள். முதற்கண் அவன் வடிவழகிலே மெய் மறந்து தங்களை மறந்து விடுகின்றார்கள். இரண்டாவதாக அவன் நடையழகிலே சொக்கி போய்விடுகின்றார்கள். இப்படி ஆயர்குல பெண்கள் முதலில் கண்ணனுடைய கழலடிகளை போற்றுகின்றார்கள். இறைவனுடைய திருவோலக்க பொலிவினை கண்டாலும் ஒரு உண்மையான பக்தனின் நோக்கு அவனுடைய அடிகளிலே இருக்க வேண்டும், பகவானுடைய திருவடிகளிலே இருக்க வேண்டும் என்பதை இங்கு ஆண்டாள் நாச்சியார் நிரூபித்திருக்கின்றார். பகவான் நடந்து வரும்பொழுது வந்த காரியம் மறந்து அவனது நடையழகில் ஈடுபடுகின்றார்கள் இந்த கோபியர்களும் ஆண்டாளும். இந்த பாதங்கள் எவ்வளவு அழகானவை, மென்மையானவை, இவற்றை நடக்க சொல்லி நோவுபடுத்தி விட்டோமே என்று எண்ணுகிறார்கள். அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். தேவர்களுக்காக இவன் குள்ளனாக வடிவெடுத்தான். யாரிடமும் எதுவும் கேட்க வேண்டாதவன் மாவலியிடம் மூவடி மண் வேண்டி இரு அடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து எல்லா உலகங்களும் தனக்கு உடைமையானவை என்பதை உணர்த்தினான். இப்படி அளந்த போது அந்த திருவடிகள் எத்தனை நோவுபட்டிருக்கும். இரக்கமில்லாத தேவர்களைப் போல நாங்களும் உன்னை நடக்க செய்து விட்டோமே என்று திருவடிகளை வாழ்த்துகிறார்கள். ஆண்டாள் வாமன அவதாரத்தை பேசும் மூன்றாவது பாசுரம் இது. ஓங்கி உலகளந்த உத்தமன் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே என்று மூன்று மற்றும் பதினேழாவது பாசுரத்தில் இந்த வாமன அவதாரத்தை பற்றி முன்பே குறிப்பிட்டிருக்கின்றாள். இந்த இருபத்தி நான்காவது பாசுரத்திலும் அந்த மூன்று அடிகளால் உலகளந்த இறைவனுக்கு திருப்பாவையில் மூன்று அடிகள் தந்தது பொருத்தம்தானே. அதாவது இந்த திருப்பாவையில் மூன்று பாசுரத்தில் ஒவ்வொரு அடிகளாக இந்த வாமன அவதாரத்தை குறிப்பிட்டிருக்கின்றாள். எனவே மொத்தம் மூன்று பாசுரத்தில் வாமன அவதாரத்தை குறிப்பிட்டுள்ளதால் மூன்று அடிகளால் உலகளந்த இறைவனுக்கு திருப்பாவையிலும் மூன்று அடிகள் தந்தது பொருத்தம்தானே. அடுத்ததாக சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்ற வார்த்தைகளுக்கான பொருள். அவனது திருவடிப்பட்ட இடங்களை கண்களில் ஒற்றிக்கொள்கிறார்கள். அவன் இன்னொரு அடி நடக்கின்றான். வாமன அவதாரம் தான் இருந்த இடத்திலிருந்து அளந்த நிகழ்ச்சி. இந்த திருவடிகள் தானே பதினான்கு ஆண்டுகள் காட்டிலும் மேட்டிலும் நடந்தன. ராமனாக அவதாரம் செய்த போது கைகேயின் கட்டளையை ஏற்று காட்டிற்கு சென்றான் பிராட்டி சீதையுடனும் தம்பி லக்ஷ்மணனுடனும். ராவணனால் சீதை கவரப்பெற்றதும் அலைந்த அலைச்சல் கொஞ்சமா நஞ்சமா. அனுமன் மூலம் சீதை இருப்பிடம் அறிந்து வானரசேனையுடன் சென்று கடும் போர் புரிந்து ராவணனை அவனது குலத்தோடு முடித்து வெற்றி வீரனாக திரும்பினான். அந்த வரலாற்றை கோபியர்கள் நினைக்கிறார்கள். விரோதி வர பார்த்திருந்தால் வீரத்திற்கு இழுக்கு. தேன் கூட்டை கலக்கி தேனீக்களை விரட்டுவது போல அவன் இருக்குமிடம் சென்று தென்னிலங்கையை கலக்கி அவனது வீரத்திற்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். ராமாவதாரத்தை ஏற்கனவே நாலாவது பாசுரம், பனிரெண்டாவது பாசுரம், பதிமூணாவது பாசுரத்தில் நினைவுபடுத்தியிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி என்ற வார்த்தைகளுக்கான பொருள், சின்னஞ்சிறு குழந்தைதானே கண்ணன், அவன் வளர்ந்து தானே அழிக்க வர முடியும் என்று பொறுமையாக இருந்திருக்கலாம் கம்சன். ஆனால் கம்சனோ பிறந்தது முதலே கண்ணனை அழிக்க அரக்கி பூத்தனை, சகடாசூரன் என்று வரிசையாக அனுப்பி கொண்டே இருந்தான். குழந்தையை தொட்டிலில் இட்டு சென்றிருந்தாள் யசோதை. கண்ணனை கொல்ல வந்த அசுரன் அருகிலிருந்த சகடா என்ற அந்த வண்டி சக்கரத்தில் பிரவேசித்து உருண்டு கண்ணனை அழிக்க அவன் மீது விழுந்தான். பால் குடிக்க அழும் பாவனையில் தன் சிறிய கால்களால் உதைத்தான் கண்ணன். சகடம் தூள் தூளாயிற்று. அரக்கன் அழிந்தான். குழந்தைக்கு என்ன ஆகுமோ என்று கவலையுற்றவர்கள் இது கண்டு வியப்படைந்தார்கள். பின்பு இந்த சின்ன குழந்தையின் ஆற்றல் எத்தகையது என்று வியந்த எல்லோரும் கண்ணனை புகழ்ந்தார்கள். இன்றளவும் அந்த வரலாறு பேசப்படுகிறது. அந்த புகழுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள் ஆயர் சிறுமிகள். சகடத்தை உதைத்ததும் அவனது திருப்பாதங்கள் தாமே, இதோ இங்கு நடக்கும் பாதங்கள் தாமே அன்று சகடம் உதைத்தவை என்று வாழ்த்துகிறார்கள். ஆண்டாளுக்கு பிடித்த இந்த வரலாற்றை ஆண்டாள் முன்பே ஆறாவது பாசுரத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி என்ற வார்த்தைகளுக்கான பொருள், ஒவ்வொருவராக வந்த அசுரர்கள் இரண்டு பேராக வரத் தொடங்கினார்கள். விளாமரமாக பழங்கள் குலுங்க ஒருவன், மற்றொருவன் கன்றுக்குட்டியாக, இப்படி இரண்டு அசுரர்கள், வத்சாசூரன் மற்றும் கபித்தாசூரன் ஆகிய இரண்டு இரட்டை அசுரர்கள் கண்ணனை கொல்ல வந்தார்கள். எப்படி கொல்ல வந்தார்கள் என்றால், ஒருவன் விளாமரமாக பழங்கள் குலுங்க வடிவெடுத்து நிற்பது, மற்றொருவன் கன்றுக்குட்டியாக கண்ணன் மேய்க்கும் பசுக்களுடன் இருப்பது. கண்ணனை ஏமாற்றி விளாமரம் அருகில் வர செய்வது, வேரோடு சாய்ந்து கண்ணன் மீது விழுந்து இந்த விளாமரமான அசுரன் கண்ணனை அழிப்பது. இப்படி இவர்கள் திட்டம் தீட்டியிருந்தார்கள். கன்றுகள் மேய்ப்பதில் கண்ணனுக்கு மிகவும் பிரியம். கண்ணன் இந்த புதிய கன்றை புரிந்து கொண்டான். போக்கிலேயே விளாமரத்தை நெருங்கினான். விளாம்பழத்தை குறிவைத்து அடிக்க சிறுதடியை, அதாவது குணில் உபயோகிப்பது ஆயர் வழக்கம். கன்றுக்குட்டியை அப்படியே நான்கு கால்களையும் பிடித்து தூக்கி சுழற்றி விளாமரத்தின் மீது எறிந்தான். கன்றும் இறந்தது, வத்சாசுரனும் அழிந்தான். மரமும் வீழ்ந்தது, கபித்தாசூரனும் அழிந்தான். மரத்தில் பழம் அடிக்கும்போது பின்காலை சற்று உயர்த்தி முன்னேறி அடித்தால்தான் வேகம் கிடைக்கும். அந்த வளைந்த குஞ்சித்த திருவடிகளை மனக்கண்ணால் காண்கிறார்கள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் அவருடைய தோழிகளும். அவ்வாறு பல்லாண்டு பாடுகிறார்கள். அடுத்ததாக குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி.
என்ற வார்த்தைகளுக்கான பொருள்: ஆண்டுதோறும் ஆயர்பாடியில் உணவும் பழங்களும் தாராளமாக படைத்து இந்திரனுக்கு விழா எடுப்பார்கள். நல்ல மழை பொழிந்து கன்று காளிகளுக்கு புல்லும் தானியங்களும் வேண்டுமென்று இப்படி விழா எடுப்பார்கள். கண்ணன் விளையாட்டில் ஒரு பகுத்தறிவு பிரச்சாரம் உள்ளது. நமக்கு எல்லா வளங்களையும் தருவது இந்த கோவர்தன மலை. இது கண்கண்ட தெய்வம். இதற்கு விழா எடுத்து உணவு படைத்து சிறப்பிப்பதை விட்டு கண்காணாத தெய்வத்திற்கு என்ன விழா என்று கேட்டான். அவன் சொன்னபடி கோவர்தன மலைக்கே விழா நடைபெற்றது. இந்திரனுக்கு பொல்லா கோபம். தலையில் அடித்தால் பொறுக்கலாம், வயிற்றில் அடித்து விட்டார்களே. தன் கட்டுப்பாட்டில் உள்ள மேகங்களை ஏவி பெருமழை கொட்டச் செய்தான். எங்கும் வெள்ளம். ஆயர்கள் கதி கலங்கினார்கள். சிறு பிள்ளை பேச்சை கேட்டு பெரும் ஆபத்து வந்ததே என்று கண்ணன் புன்முறுவல் செய்தான். கோவர்தன மலையை தன் சிறிய விரல்களால் தாங்கி ஏழு நாட்கள் குடையாக பிடித்து ஆயர்களையும் கால்நடைகளையும் பாதுகாத்தான். தன்னால் முடிந்தவரை மழை பெய்வித்து கை ஓய்ந்து போனான் தேவேந்திரன். கண்ணன் பரம்பொருள் என்பதை உணர்ந்து வந்து தேவேந்திரன் அடிபணிந்தான். கோவிந்த பட்டாபிஷேகம் செய்தான். குன்றை குடையாக எடுத்து இந்திரனை தண்டிக்காது விடுத்த அந்த கண்ணனின் அருள் குணத்தை குணம் போற்றி என்று பாடுகிறார்கள் ஆயர் சிறுமிகள். இந்த குன்றெடுத்த திருக்கோலத்தை மீரா போன்ற வடநாட்டு பக்தர்கள் கிரிதாரி கிரிதாரி என்று போற்றி மகிழ்கிறார்கள். அடுத்ததாக வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்ற வார்த்தைகளுக்கான பொருள். கண்ணனின் வீரதீர செயல்களை கூறியவர்கள் அவனுக்கு கண்ணேறு எனப்படும் அந்த திருஷ்டி பட்டுவிடுமோ என்று அவனது வெற்றிகளை அவன் கைவேலுக்கு ஏற்று புகழ்கிறார்கள். பகைவர்களை வென்று பகை அழிப்பது உன் கைவேல் அல்லவா, அதற்கு பல்லாண்டு என்று சக்கரத்தை குறிப்பிடுகின்றார்கள். இங்கே வேல் என்றது அவனது சக்கராயுதத்தை, திருமாலுக்குரிய அந்த சக்கரப்படை எவ்வடிவும் எடுக்க வல்லது. அந்த சக்கராயுதத்தையே இவர்கள் புகழ்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது அழகிய கண்ணன் கையில் வேல் தந்து மகிழ்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியரும் கோபியர்களும். இந்த வேல் எங்கிருந்து வந்தது? தந்தை நந்தகோபர் வேல் பிடித்தார். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்று திருப்பாவை பாசுரம் ஒன்றில் குறிப்பிட்டிருக்கின்றாள் அல்லவா? தந்தை தசரதன் வில் பிடித்தால் பிள்ளை ராமனும் வில் பிடிப்பார். அப்படியே இங்கு கண்ணன் நந்தகோபன் வேல் பிடித்தால் கண்ணனும் வேல் பிடித்தான். வில்லேந்திய வேலன் சன்னதிகள் உண்டு. அதற்கு தனுஷ் சுப்பிரமணியன் என்ற பெயரும் உண்டு. வேலேந்திய கண்ணன் திருக்கோயில் உண்டா என்று தெரியவில்லை. ஆனாலும் ஸ்ரீ ஆண்டாளின் கற்பனையில் இப்படி ஒரு அற்புத தோற்றம் தருகின்றான் ஸ்ரீ கிருஷ்ணன். எனவே கிருஷ்ணனின் கையிலும் வேலை தந்து அழகு பார்க்கிறாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள்: இன்று யாம் வந்தோம் இறங்கு என்றால் சாதாரணமாக இன்றைய தினத்திலேயே உன்னை தேடி வந்திருக்கின்றோம், அருள் புரிய வேண்டும் என்றுதான் பொருள். ஆனால் இன்று யாம் வந்தோம் என்பதை இந்த பாசுரத்தில் கடைசி அடிகளுக்கு முன்னடியும் சேர்த்து இரண்டு அடிகளாக பொருள் கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தோமானால் இன்று யாம் வந்தோம் என்பதை முன்னடிகளுடன் பொருத்தி அனுபவித்து உன்னை உலகளக்க செய்து உன் திருவடிகளை நோக செய்த தேவர்கள் காரியம் முடிந்த பின் உனக்கு ஒரு நன்றி கூட சொல்லவில்லை. அந்த குறையை தீர அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி இன்று யாம் வந்தோம், தென்னிலங்கை சற்று திரள் போற்றி இன்று யாம் வந்தோம், சகடம் போற்ற உதைத்தாய் புகழ் போற்றி இன்று யாம் வந்தோம், கன்றை குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி இன்று யாம் வந்தோம், குன்று குடையாய் எடுத்த குணம் போற்றி இன்று யாம் வந்தோம், பகைக்கெடுத்து வென்று நிற்கும் வேல் போற்றி இன்று யாம் வந்தோம் என்று ஆயர் சிறுமியர் மட்டுமல்ல பல காலம் பிற்பட்ட நாமும் போற்றி சொல்ல வேண்டிய பாசுரமாகும். அதேபோல் இறங்கு என்பது அவன் அருள் அல்லது அருளும் அல்ல, அந்த அருளை வேண்டி அன்றி உலகம் அளந்தாய் இறங்கு, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் இறங்கு, பொன்ற சகடம் உதைத்தாய் இறங்கு, கன்று குணிலாய் எறிந்தாய் இறங்கு, குன்று குடையாய் எடுத்தாய் இறங்கு, வென்று பகை கெடுக்கும் வேலுடையாய் இறங்கு என மனமுருகி இறைவனை வேண்டும் பாசுரமாகும். இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்டுள்ள செயல்கள் நடந்த போது இருந்தவர்கள் கண்டவர்கள் பாக்கியசாலிகள். நாம் அப்போது இல்லை, இப்பொழுதுதான் பிறந்திருக்கின்றோம். ஆனாலும் இப்பாடலை, இந்த பாசுரத்தை பக்தியுடன் பாடும் பொழுது அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும். அனுசந்தான காலத்தில், அதாவது அனுபவ ரசம் என்பார்கள் பெரியோர், நாக்குக்கு அறுசுவை போல் இந்த பாசுரமும் அறுசுவைகளை, ஆறு போற்றிகளை நமக்கு தருகிறது. அந்த அறுசுவை என்ன என்பது இந்த பாசுரத்தின் தத்துவமாக சரணாகதியை உணர்த்தும் பாசுரமாகும். சரணாகதிக்கு ஆறங்கம் உண்டு. அவை: ஒன்று பயன் கருதியது, ரெண்டு பகை அழிப்பது, மூன்று மகா விசுவாசம், நான்கு அவனே தலைவன், ஐந்து பிறவி நோய் போக்குதல், ஆறு ஆணவம் விடல். இந்த அறுசுவைகள் அதனை உணர்த்தவே இதில் ஆறு முறை போற்றி வருகின்றது. அடுத்து இதில் கூறப்பட்டுள்ள மகாபலி என்பது அகங்காரம், ராவணன் என்பது காமத்தையும், சகடன் என்பது மோகத்தையும், வத்சன் என்பது லோபத்தையும், கபித்தன் என்பது பொறாமையையும், இந்திரன் என்பது கோபத்தையும் என்ற ஆறு குற்றங்களை குறிக்கும். இதுவே பகை வர்க்கம் எனப்படும். இந்த குற்றங்களை, இந்த ஆறு குற்றங்களை கடிந்து பகவான் அருள் பாலிப்பான், ஆதலால் அவனை சரணடைய வேண்டும் என்ற உண்மை கூறப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.